அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில நாட்களாக தமிழகத்தில் வெப்பநிலை உயர்ந்து கொண்டே போயிட்டுருக்கு. கடந்த 19ஆம் தேதி ஈரோட்டில் அதிகபட்ச வெப்பநிலை 43 டிகிரி செல்சியஸ் பதிவாச்சு. அதே மாதிரி 22ஆம் தேதி ஈரோட்டில் அதிகபட்ச வெப்பநிலை 43 டிகிரி செல்சியஸ் வரை பதிவாச்சு. வரும் நாட்களில் தெற்கு தென்மேற்கு திசையிலிருந்து காற்று வீசக்கூடும் எதிர்பார்க்கப்படுறதால தமிழகத்தில் நிலவு கொண்டிருக்கிற அந்த வெப்பநிலை அப்படியே நீடிக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ வரும் நாட்களில் இயல்பான அளவு காட்டிலும் 3 முதல் 5 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை உயரத்துக்கான சாத்தியக்கூறு இருக்குது. இதன் காரணமாக பகல் 12 மணி முதல் மாலை 5 மணி வரை வெளியே செல்வதை தவிர்த்தா நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.